பாராட்டுகளையும் தெரிவித்து நன்றியை தெரிவித்து மிக அற்புதமான ஒலிபெருக்கி. மேலும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கிறவங்கள் அனைவரும் அன்போடு வருகப்பட வருவர். சாப்பாடு அதை மறந்துட்டேன் மத்தியா. சாப்பாடு அருமையான சாப்பாடு, வயிறார சாப்பிட்டான், அதில் எந்த குறையும் இல்லை. மனுஷன் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னா சோறு போட்டவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ஏன் சாப்பாடு இல்லைன்னா மனுஷன் வண்டி வாழ முடியாது.
என்ன காரணம்?
எப்படி டீசல் இல்லைன்னா வண்டி ஓடாதோ அது மாதிரி சாப்பாடு இல்லைன்னா நம்ம உடம்பு வேலை செய்யாது. அதனால எவ்வளவு விஷயம் இருந்தாலும் சரிதான், இப்படி வா வான்னு கத்திட்டு கிடக்கணும் எதுக்கு?
என்ன காரணம்?
இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான்.
உண்மை உண்மை.
உட்காந்து மாட்டு அடிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கானே அவன். ஏன்? இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான்.
ஆமா,
காலையில் இந்த காசை வாங்கி பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுங்கிறது தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
கண்டிப்பா.
நல்லா பசிக்கிற நேரத்தில் தலவாழை இலை போட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டை தூக்கி அதில் வச்சோம்னா சாப்பிட முடியுமா?
எப்படிங்க அதை போய் சாப்பிடுவாங்க?
நம்ம என்ன கழுதையா காயத்தை திங்கிறதுக்கு? சோறு இருந்தா தான் திங்கலாம். அந்த சோறு போட்ட உங்களுக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கோம், நன்றி கடமை.
கண்டிப்பா.
அதுலேயே நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரிதான், நீங்கள் நாடகம் வைங்க, சாமி கும்பிடுங்க, கோயில் கட்டுங்க, கும்பாபிஷேகம் பண்ணுங்க, அதுலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியத்தை காட்டிலும் எதில் அதிக புண்ணியம் கிடைக்கும்னா, பத்து நாடகக்காரனுக்கு சோறு போட்டீங்கன்னா உங்கள் ஈரேழு தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும்.
எப்படி சொல்றீங்க?
நாடகக்காரன் சாமிக்கு சமம்.
எப்படி?
நாங்கள் சும்மா சொல்லலை, அரிதாரத்தை முகத்தில் பூசி வந்து நின்று நீங்கள் நல்லா இருக்கணுமையா, இந்த ஊர் செழிக்குமையா நாங்கள் சொன்னால் அது பலிக்கும். என்ன காரணம்னா நாங்கள் மந்திரவாதியெல்லாம் இல்லை, ஐதீகம், முன்னோர்கள் சொன்ன வார்த்தை.
ஆ,
ஏன்னா மேடையில் ஒருத்தன் முருக வேஷம் போட்டு நின்னா அவனை நடிகனா பார்க்க மாட்டாங்க, முருகனா தான் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி அந்த வாக்கு பலிதம் எங்களுக்கு உண்டு. பத்து நடிகனுக்கு சோறு போட்டா அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கே கிடைக்கும்.
உண்மைங்க, நூற்றுக்கு நூறு உண்மை.
ம் ம் ம்
ஒரு கோவில் கட்டுறதோ புண்ணியம்தான், அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது புண்ணியம்தான், மண்டலாபிஷேகம் பண்ணுறது புண்ணியம்தான், மாவிளக்கு போடுறது புண்ணியம்தான், எல்லாமே புண்ணியம்தான்.
புண்ணியம்தான் புண்ணியம்தான். ஆ ஆ
அதில் பொங்கல் விழா நடத்தியிருக்காங்க, அதுவும் புண்ணியம்தான்.
அதை காட்டலாம்.
அதையெல்லாம் காட்டிலும் பெரிய புண்ணியம் எதுன்னா நாடகக்கார பத்து பேருக்கு சாப்பாடு போடுறேன்.
ம் ம் ஏன்?
என்ன காரணம்னா, நம்ம நாடகக்கார பத்து பேருக்கு சாப்பாடு போடுறது பத்து பரதேசிக்கு போடுற மாதிரி, அது பெரிய புண்ணியம்.
ஆ ஆ ஏண்டா நான் எவ்வளவு உயர்வா கடவுளுக்கு சமம்னு சொல்லியிருக்கேன், கடைசியில் பிச்சைக்காரன்ட்டான்.
பிச்சைக்காரன் வீடு வீடா போகிறோம், நம்ம ஊர் ஊரா போகிறோம்.
அது உண்மைதான். அவன் கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கான், நம்ம நல்ல சட்டை போட்டிருக்கோம்.
இன்னும் ரெண்டு வருஷம் கொரோனா வந்திருந்தா அவனும் நம்ம ஒன்றா இருப்போம்,
என்ன அவன் அம்மா தாயன்றியா, நம்ம அம்மா தேவிங்கிறோம். அவ்வளவுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
அவ்வளோதான்.
நாங்கள் பிச்சைக்காரர்கள் தான், அதில் ஒன்றும் நாங்கள் கேவலப்படலை.
எப்படி?
ஏன் நாங்கள் கேவலப்படல தெரியுமா? பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா தான் நீங்கள் புண்ணியத்தை சேர்க்க முடியும். தர்மம் பண்ணணும்ல, அந்த தர்மத்தை வாங்க ஒருத்தன் வேண்டாமா? வாங்கினா தானே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்போ நாங்கள் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கிறவங்க. நாங்கள் வாங்க. உங்களுக்கெல்லாம் இப்போ உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு இந்த ஐயா மாதிரி ஆளுகளுக்கு தெரியும். அந்த காலத்துல ராத்திரி ஒன்பதரை மணிக்கு மேல ஒரு வீட்டுக்கு பிச்சைக்காரன் வருவேன்.
ஒன்பதரை மணிக்கு.
அவன் பேர் என்னடான்னா ராப்பிச்சை நம்ம சொல்றது. ஆனா அவன் உண்மையான பேர் எதுனா அன்னக்காவடி. அவன் எப்படி வருவான்? அழுக்கு வெட்டி அழுக்கு சட்டையெல்லாம் கட்டிட்டு வரமாட்டான்.
எப்படி? ஆ
நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக நெத்தி நிறையா பட்டை அடிச்சு காவி ட்ரெஸ் போட்டு தோல்ல ஒரு உலக்க வச்சிருப்பான்.
ருத்ராட்ச மாலை.
அங்கிட்ட ஒரு குண்டாச்சட்டி தொங்கும், இங்கிட்ட ஒரு குண்டாச்சட்டி தொங்கும், நடுவுல ஒரு மணி தொங்கும். வாசனை வந்து நின்று பிச்சை போடுங்கன்னு கேட்க மாட்டான். அந்த மணியை ஒரு அடி அடிப்பான், டைங் அடிச்சுட்டு தர்மந்தாயே அப்படின்னா. அதுக்குள்ள இந்த ஆத்தா அந்த சத்தம் கேட்டோன்னே மாமனா மாமியா புள்ள குட்டி பேரன் பேத்திக்கெல்லாம் சோத்தை போட்டு மிச்சத்தை பூரா வாரி வலிச்சு கொண்டாந்து அவன் பாத்திரத்துல போடும். அது மாதிரி அவன் பத்து வீட்டுல வாங்கிட்டு போய் அவன் பொண்டாட்டி புள்ளையோட உட்காந்து பசியாருனான். தர்மம் நிலைச்சது. தர்மம் தாயேன்னு சொன்ன வார்த்தை அன்னைக்கு நிலைச்சது. இன்னைக்கு அந்த பிச்சைக்காரன் எங்கேயா வர்றானா?
வரலையே.
யாராவது பார்த்திருக்கீங்களா ஆத்தா? நீங்க அந்த மாதிரி பிச்சைக்காரனை பார்க்க முடியாது, வரமாட்டேன்.
ஏன் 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 வரமாட்டேன்?
எப்படி வருவேன்? நீங்க என்னைக்கு வீட்டு வீட்டுக்கு பிரிட்ஜு வாங்கி வச்சீங்களோ பிச்சைக்காரன் வாரதில்லை.
நம்ம பிரிச்சு வாங்குறதுக்கும் பிச்சைக்காரன் வர்றதுக்கு என்னங்க சம்பந்தம்?
அவங்க தான் முட்டு உண்டு சட்னி மிஞ்சினாலும் கிண்ணத்துல வலிச்சு வச்சு பிரிட்ஜில் வச்சு நாலு நாளைக்கு நக்கி நக்கி திங்கிறாங்களே, அப்புறம் எப்படி அவங்க வருவாங்க? அவன் பார்த்தேன், இவங்க நம்மளை காட்டிலும் பெரிய பிச்சைக்காரங்களா ஆயிட்டாங்க, இனி நம்ம வேலைக்கு போறது உத்தமம் அப்படின்னு அவன் கிளம்பிட்டான். அதனால தர்மம் பிறருக்கு செய்து அடுத்தவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிடணுங்கிற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு அன்போடு சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களுக்கு நீ ஏன் பாவம் நீயா பாவம் கை தட்டி கிடக்குற, நீ தவறு இல்லைன்னு சொல்ல உனக்கு நான் தட்டிக்கிறேன்.
நல்ல விஷயத்தை பாராட்டணும்.
மீண்டும் உங்களை சந்திக்க வரை பிரியா விடுபடுகிற நன்றி அடைகிறது. வணக்கம். இப்ப தட்ட வேண்டிய செல்லூரிலே பிறந்து கேட்டியா? சீமானாய் வளர்ந்தவரா நம் சமுதாயம் தழைத்திடவே வாழ்ந்திட்ட நல்லவரா இமானுவேல் வாழ்ந்திட்ட நல்லவரா. செல்லூரிலே பிறந்து சீமானாய் வாழ்ந்தவரா சமுதாயம் தழைத்திடவே வாழ்ந்திட்ட நல்லவரா இமானுவேல் வாழ்ந்திட்ட நல்லவரா. செல்லூரிலே பிறந்து நேர்மையிலே சிறந்தவரா இமானுவேல் நெஞ்சுறுதி கொண்டவரா.
நேர்மையிலே சிறந்தவரோ இமானுவேல் நெஞ்சுறுதி கொண்டவரோ.
நம் சமுதாயம் தழைத்திடவே உழைத்திட்ட நல்லவரா. நம் சமுதாயம் தழைத்திடவே இமானுவேல் உழைத்திட்ட நல்லவரா. செல்லூரிலே பிறந்து சத்தியத்தை காத்தவரா இமானுவேல் தர்மத்தில் சிறந்தவரா.
சத்தியத்தை காத்தவரோ இமானுவேல் தர்மத்தில் சிறந்தவரோ.
சத்தியத்தை காத்தவரா இமானுவேல் தர்மத்தில் சிறந்தவரா. நாட்டு மக்கள் நலம் பெறவே உழைத்திட்ட நல்லவரா. நம் நாட்டு மக்கள் நலம் பெறவே இமானுவேல் உழைத்திட்ட நல்லவரா. செல்லூரிலே பிறந்து சீமானா வளர்ந்தவரா. நம் சமுதாயம் தழைத்திடவே வாழ்ந்திட்ட நல்லவரா. இமானுவேல் வாழ்ந்திட்ட நல்லவரா. செல்லூரிலே பிறந்து.